அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரம். ஸோ இந்த பரப்புரை வந்து ஆல்ரெடி ஒரு நூத்தி எழுபத்தி நாலு தொகுதி கிட்ட முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். இது இரண்டாம் கட்டமாக அந்த பரப்புரையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பரப்புரை வழக்கமான அந்த ரோட் ஷோ மாதிரி இல்லாம ஒரு க்ளோஸ் பிளே பிளேஸ்ல வச்சு நடத்தக்கூடிய ஒரு பரப்புரையாக அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த பரப்புரையில அவர் பேசிய விஷயங்கள், அதை தாண்டி அந்த பரப்புரையில ஒருவர் வந்து பலியாயிருக்காரு. ஸோ அந்த நபருக்காக ஆழ்ந்த இரங்கல்கள், அது எப்படி பலியாயிருக்காரு, என்ன காரணம் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவருக்கான ஆழ்ந்த இரங்கல்களை இங்க தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி அரசியல் கூட்டங்கள்ல இந்த மாதிரி உயிரிழப்புகள் கண்டிப்பா தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணு. ஸோ அதற்கான சாத்தியக்கூறுகளை நம்ம பொறுமையா வந்து ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு தேர்தல் பரப்புரையா அங்க போய் நிற்கும் போது இது வரைக்கும் செய்யாத விஷயங்களை அதிமுக இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றதுதான் நம்ம எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கருத்தா இருக்கு. முக்கியமா இதற்கு முன்னாடி அதிமுகவுல இருந்து பல தலைவர்கள் பல காலகட்டங்கள்ல பல கட்சிகளுக்கு போயிருக்காங்க. ஆனா இப்போ ஒரே ஒரு நபர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதுனால ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுமே ஒட்டுமொத்த அரசியல் களமுமே அவரை நோக்கி ஆஹ் எல்லா ஆயுதங்களையும் எடுத்து வீசுறாங்க. நேத்து கூட தேர்தல் பரப்புரையில எதிர்கட்சியை விமர்சிச்சு பேசலாம், இல்லைன்னா வந்து தன்னுடைய கட்சியுடைய வரலாறுகளை எடுத்து பேசலாம், இல்ல சாதனைகளை எடுத்து பேசலாம். பட் ஆனா இங்க இருந்து ஒருத்தர் போயிட்டாருங்க, இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ இவங்க முன்னாள் எம்எல்ஏ, அவரை பத்தி அங்க அவ்வளோ பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது தெரியல. ஏன்னா சமீபத்துல அன்வர் ராஜா கூட அங்கிருந்து போனாருங்க. நீங்க மனோஜ் பாண்டியன் இல்ல மைத்ரேயன் கூட நீங்க விட்டுறலாம், அவங்க வந்து இங்க இருந்து ஆல்ரெடி வந்து வெளியே போயிட்டாங்க. அவர்கள் வந்து இன்னொரு இயக்கமா இருந்து இன்னொரு குழுவோட இருந்து அந்த குழுல இருந்து திமுக போனாங்க, அவங்க துரோகிகள் தான் ஆல்ரெடி அப்படின்னு சொல்லி அந்த பட்டம் கட்டி அவரை விட்டுறலாம். பட் ஆனா வந்து அன்வர் ராஜா அப்படின்ற ஒருத்தர் போனாரு. சோ அதற்கு இந்த மாதிரி எல்லாம் அவங்க பேசுனாங்களா, அதிமுக சைட்ல இருந்து ரியாக்ஷன் வந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதை கடந்து போயிட்டாங்க. சோ இது சகஜம்தான் அப்படின்னு. திமுகவுக்கே ஒருத்தர் போனாலும் தங்களுடைய எதிரிகளாக, கொள்கை எதிரிகளாக இத்தனை வருடங்களாக திமுக தீய சக்தி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த கட்சிக்கே தன்னுடைய கட்சியில இருந்து முக்கியமான தலைவர்கள் போனா கூட கண்டு கொள்ளாத அதிமுக தலைமை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு தலைவர் போய் சேர்ந்துட்டாருன்னு அவ்வளவு பதட்டம் ஏன் அப்படின்றதுதான் வந்து நம்ம வைக்க வேண்டிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா அவர் செங்கோட்டையன் அவர்களுடைய தேவை தேவைப்பட்டதா அப்படின்னா தேவைப்பட்டது. எட்டு முறை தொடர்ந்து ஒரு தொகுதியில ஜெயிக்கிறாரு, மொத்தமா ஒன்பது முறை சட்டமன்றத்துல இருந்திருக்காரு, ஒன்பது ஆஹ் ஐந்தாண்டு கால ஆட்சியில வந்து சட்டமன்றத்துல இருந்திருக்காருன்னும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்மளுக்கு தேவையானா தேவைப்பட்டாரு, அதனால தேவைப்படுற வரைக்கும் வச்சிருந்தாங்க. இப்ப கூட நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அதிமுகவுல இருந்து ஆஹ் திமுகவுக்கு தாவிட்டாருலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க நிறைய ஏடிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன்ஸ். பட் ஆனா அவங்க ஒண்ணு உணர மாட்டேன்றாங்க. என்னன்னா, அந்த தலைவர் முதல் படியாக அவர் செய்த செயல்களுக்காக கட்சியுடைய பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்படுறார். அப்பவுமே அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு மகிழ்ச்சி தான், நான் வந்து இதை எதிர்பார்த்ததுதான், எனக்கு அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா வந்து இந்த இணைப்பு சாத்தியமாகணும், அதிமுகவுடைய நல்லதுக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பட் ஆனா அதுக்கு பிறகு அவர் தேவர் ஜெயந்தியில டிடிவி தினகரன் அவர்களோடையும் ஓபிஎஸ் அவர்களோடையும் ஒன்னா பயணிச்சார், அவர்களோட நின்று ஒன்னா புகைப்படம் எடுத்துக்கொண்டார் அப்படின்றதுக்காக கட்சியில இருந்து அடிப்படை உறுப்பினர் இதுல இருந்து நீக்கினதுக்கு அப்புறமா நீண்ட நாட்கள் எடுத்துக்கிட்டார். அதற்கு முன்னாடியே அவர் வந்து பாஜகவை போய் பார்த்தாரு, பாஜக தலைவர்களை சந்திச்சாரு, பாஜக சொல்லிதான் நான் வந்து இந்த இணைப்புக்கான விஷயங்கள்லாம் நான் முன்னெடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா ஆமா, அவர் செஞ்சதை வந்து எங்கேயும் மறைக்கவே இல்லையே. பாஜக தலைவர்களை போய் சந்தித்தார். இந்த கூட்டணியில இருக்கிறாங்க, மத்தியில ஆட்சியில இருக்கிறாங்க, ஏற்கனவே நிறைய பிளவுகள் வந்தப்போ வந்து சமாதானம் எல்லாம் பேசினாங்க, பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவால் தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு நம்புறோம், அதற்கு நீங்க ஒரு அழுத்தம் கொடுங்க மத்திய அரசுல இருந்து, நீங்க வந்து கூட்டணியில இருந்து அமித்ஷா வச்சு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்தாரா? கொடுத்தார். ஆனால் அவர்களால் கைவிடப்பட்டார். அது அவரே சொன்னார், பாஜகவால் கைவிடப்பட்டேன் அப்படின்னு சொன்னார் அவரு. அடுத்து நீங்க வந்து எழுபத்தி ஏழு வயசு ஆகிற மனுஷன், இத்தனை அரசியல் அனுபவங்கள், இத்தனை நாளாக உண்ணும் போதும் உறங்கும் போதும் பகல்லையும் இரவுலையும் எல்லா நேரத்திலையும் அரசியல் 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 சிந்திச்சிருந்த ஒரு மனுஷன் நீங்க நீக்கிட்டீங்கன்றதுனால ரெஸ்ட் எடுத்துட்டு வர என்ன, ரொம்ப ஆக்டிவா இருக்காப்புல, படபடபடன்னு ஓடுறாரு ஓடியாடுறாரு. ஸோ இந்த வயசுல இவ்வளவு ஆக்டிவா இருக்காரு அப்படின்னா அவரை அரசியலை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணோம். அப்படி எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணது, திமுகவும் முயற்சி செஞ்சது, பாஜகவும் முயற்சி செஞ்சது, மற்ற கட்சிகளும் முயற்சி செஞ்சதுதான். அதுல எந்த ஒரு மாற்று கட்சியும் மாற்று கருத்தும் கிடையாது. ஓபிஎஸ் அணி முயற்சி பண்ணாங்க, அமமுக முயற்சி பண்ணாங்க, எல்லாரும் பண்ணதுதான். ஆனா அவர் எங்க போகணுன்றதை அவர் தான் முடிவெடுத்தார். இத்தனை வருட அனுபவத்துல இங்க போகணும் அப்படின்னு. என்னங்க அவர் வந்து திமுகவில தான் யாரும் கூப்பிடலன்னு சொன்னாரு, நீங்க என்ன கூப்பிட்டாங்க அப்படின்றீங்களேன்னா பொது வழியில அப்படிதான் சொல்லுவாங்க, அதுதான் நாகரிகம். இவங்க வந்து பேசுனாங்க, என்ன கூப்பிட்டாங்க, சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்க, ஜப்பான்ல கூப்பிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? யாரும் என்னையெல்லாம் அணுகலைங்க, ஆதாரம் தான் சொல்லுங்க பேசலாம் அப்படின்னு தான் சொன்னாரு தவிர அது வந்து ஒரு பொது மேடை நாகரிகம், அது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா பின்னாடி நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு. ஏன்னா திமுக இருந்து வந்த அதிமுக இருந்து வந்த யாரையுமே திமுக சேர்த்துக்கவே இல்லையா? எல்லாரையும் வளைச்சு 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 டிராப் போட்டு இழுத்துல இங்க சேர்த்து வச்சிருக்கீங்க. முக்காவாசி அமைச்சரவையே அதிமுக இருந்து வந்த எக்ஸ் ஏடிஎம் கேஸா தான் இருக்காங்க. அப்புறம் திமுக இதுல என்ன பேசுதுன்னு தெரியல. சோ இவ்வளவும் நடந்து பாஜக வந்து கைவிட்டதுக்கு அப்புறம் இல்ல பாஜக நம்பி போனோம்னா ஓபிஎஸ் கதி தான் நம்மளுக்கு அப்படின்றத உணர்ந்து நம்மளுடைய அனுபவம் யாருக்காவது பயன்படணும், அடுத்த தலைமுறையை வழிகாட்டுறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தமிழக வெற்றி கழகம் டோர்ஸ் ஓப்பனா வச்சிருக்கு. அந்த இடத்துல போய் சேர்றாங்க. ஐயோ ஊழல் குற்ற குற்றங்களை வந்து எதிர்த்து தானே பேசிக்கிட்டு இருக்கு, ஊழல் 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 தானே பேசிக்கிட்டு இருக்கு தமிழக வெற்றி கழகம். இன்னைக்கு எப்படா செங்கோட்டையன் செத்துட்டாங்கன்னு ஒரு பக்கம், யார் தலைமையில ஊழல் நடந்தது அப்படின்றத யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. அம்மையார் ஜெயலலிதா தலைமையில ஊழல் நடந்ததா, அதற்காக அவர் தண்டிக்கப்பட்டாரா? ஆமாம், தண்டிக்கப்பட்டார். தலைமை நடவடிக்கை எடுத்ததா? நடவடிக்கை எடுக்கவில்லை. எடப்பாடியார் காலத்துல அவர் ஏதாவது பிரச்சனை பண்ணாரா? பிரச்சனை பண்ணார். அந்த தலைமை நடவடிக்கை எடுத்ததா? எடுக்கவில்லை. இந்த தலைமையை ஏற்று தளபதி விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்று செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறார். இங்கே அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகளோ இல்ல ஊழல் அவர் செய்தாலோ அவர் மீது தலைமை நடவடிக்கை எடுக்கும். யார் தலைமையை ஏற்று வந்தாலும் அரவணைத்துக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு இருக்கு. ஆனா இங்க வந்து தவறு செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அந்த தலைமைக்கு தைரியம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சிக்காம பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஓபிஎஸ் வருவாரு, டிடிவி வருவாரு, அவர் வருவாரு, இவர் வருவாரு, அப்போ ஊழல் அப்படின்னு பேசுற பேச்சுக்கே வந்து அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. அப்படின்னா இங்க எல்லா கட்சிகளுக்கும் எல்லா கட்சிகள்ல இருந்தும் ஊழல் செய்தவர்கள் மாறி வந்திருக்காங்க. அவர்களெல்லாம் அந்த கட்சி அரவணைச்சு வாஷிங் மிஷின்ல போட்ட மாதிரி துவைச்சு எடுக்குது இல்ல. உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி அந்த மாதிரி செய்யக்கூடிய கட்சி கிடையாது. இங்க வந்து நீங்கள் நேர்மையாக மக்கள் பணி செய்யணும்னா தாராளமா செய்யலாம் அப்படின்றதுதான் தமிழக வெற்றி கழகம் ரொம்ப தெளிவா வச்சிருக்கு. அதுலயும் நீங்க இங்க வந்து திரும்பவும் தவறு செய்த நினைச்சா உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் பாரபட்சமின்றி அப்படின்றதையும் தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க. சோ அதன் அடிப்படையில தான் செங்கோட்டையன் அவர்களை உள்ள எடுத்திருக்காங்க. நிறைய பேர் இந்த தமிழக வெற்றி கழகத்துல உள்ள வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அவருடைய பின்புலம் என்ன, அவர் எப்படிப்பட்ட மனப்பான்மை இருக்கணும், எதற்காக இங்க வராங்க, இது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சி செலக்டடா தான் உள்ள எடுக்கிறாங்க. அவர்களுடைய நேர்மைத்தன்மை, உண்மைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை இதெல்லாம் பார்த்து தான் உள்ள எடுக்கிறாங்க. சோ அதன் அடிப்படையில தான் செங்கோட்டையன் அவர்களை உள்ள எடுத்திருக்காங்க. இதையெல்லாம் பேசாம கோபிச்செட்டிப்பாளையத்துல போய் அவருடைய பரப்புரை தொகு வியாகரணத்துல நின்றுகிட்டு இந்த தொகுதியில நம்ம பெருவாரியா வெற்றி பெறணும், அதிமுக வெற்றி உறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்துல தான் நம்ம வந்து வெற்றி விழாவே கொண்டாடுவோம் அப்படின்றாரு. அப்ப எத்தனை பேர் அதிமுக விட்டு போனாங்க? அவங்க போன தொகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வெற்றி விழா கொண்டாடுவோம்னு அங்க போய் சொல்ல முடியுமா? இல்ல அந்த தொகுதியில வேணான்னு விட்டுட்டீங்க, இதுதான் முக்கியம் நினைக்கிறீங்களா? சோ செங்கோட்டை அவர்கள் போன இடம் தான் இன்னைக்கு பிரச்சனை. தமிழக வெற்றி கழகம் அவர் அரவணைச்சதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. அதுலயும் அவர் ஜெயலலிதா அம்மாவுடைய படம் வச்சிருந்ததும் அந்த வாக்குகளையும் பெண்கள் வாக்குகளையும் கவர்றாரு அப்படின்றதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. சோ இவங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு கட்சி தான் பிரச்சனை. எதுக்குங்க இவ்வளவு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு கட்சி நடத்துறீங்க? இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? மனசாட்சி இல்லையா விஜயண்ணா உங்களுக்கு அப்படின்னு நம்ம பசங்க தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் அடாப்ட் ஆயிட்டாங்க. ஸோ ஏஜ்டான பர்சன், அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம எப்படி அடாப்ட் பண்ண போறோம், அவரை வந்து எப்படி நம்ம வந்து வழிகாட்டி எடுத்துக்கொள்ள போறோம், பசங்க எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அடுத்தடுத்து கட்சிகள்ல இருந்து பலரும் வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதிமுகல இருந்து பலருமே வெளியே வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவர் என்ன பண்றாருன்னா எடப்பாடி பழனிசாமி அங்க பட்டியல் எடுத்து வாசிக்கிறார். முன்னாள் எம்எல்ஏக்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்க, முன்னாள் எக்ஸ் எக்ஸ் எம்பிக்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்க, கூட்டணி கட்சியில இருந்து யாரெல்லாம் வந்திருக்காங்க, கட்சி பதவியில் இருக்கிறவங்க யாரெல்லாம் வந்திருக்காங்க, மாவட்டம், ஒன்றியம், கிளை, பகுதி எல்லாத்தையும் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் இவங்கெல்லாம் இங்க இருக்கிறாங்கன்றத அவர் சொல்லி காட்டுறாரு. அப்ப சொன்னாதான் இவ்வளவு பேர் யாரும் இங்க போலீங்க, கோபிச்செட்டிப்பாளையத்துல செங்கோட்டை மட்டும் தான் போனாருன்றதை காட்டணுமா, அதுக்காக இவ்வளவு பேசியிருக்காப்புல. சோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, அடுத்தடுத்து எந்தெந்த தொகுதிகள்ல இருந்து யார் யார் இன்னும் ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கேல இருந்து பிச்சுக்கிட்டு தவெக பக்கம் வர போறாங்க, அங்கெல்லாம் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. எல்லா இடத்துக்கும் போயிட்டு இந்த தொகுதியில வெற்றி விழா நடத்துவேன்னு அதிமுகல இருந்து பேசுவாங்களா, இல்ல திமுகல இருந்து இந்த தொகுதியில அவருக்கெல்லாம் இப்போ செல்வாக்கே இல்லைங்க, அவர்லாம் வேஸ்ட்டுங்க, நம்ம கட்சியில இருந்ததே அவருக்கு ஒரு பாருங்க, அதனால தமிழக வெற்றி கழகத்துக்கு போட்டங்க அப்படின்னு அமுச்சு பேசிவிடுவாங்களா என்னன்னு தெரியல. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.